அண்ணா வணக்கங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோர்பாளையம் ஆட்டு சந்தைங்க. இது பார்த்தீங்கன்னா வார வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலை மூணு மணிலேருந்து காலையில் எட்டு மணி வரைக்கும் நடைபெறும். இது பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆடு வந்து ஒரு நாலு கோடி ரூபா அளவில் விற்பனை ஆயிருக்குது. அதனால் பக்ரீத்துனால கொஞ்சம் அதிக அளவில் ஆடு விற்பனை ஆயிருக்குதுங்கண்ணா. முந்தைய வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக விற்பனை ஆயிருக்குது. பேர் மோகன் பாபு. நாங்கள் பெருந்தூர்லேருந்து வரோங்க. நான்
அண்ணா பேர் முகமது தாரிக்குங்க. நாங்கள் பள்ளப்பட்டியிலேருந்து வரோம். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியிலேருந்து சந்தைக்கு இங்கே வந்திருக்கிறோம். இந்த சந்தை வந்து வார வாரம் நடக்கும். மோர்பாளையம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. பக்ரீத்தை முன்னிட்டு பெரிய வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்ன கொஞ்சம் விலை மலிவாக இருக்குது. ஒரு சில வாரங்கள்ல நல்லா கூட போகும். இந்த வாரங்களில் கொஞ்சம் விலைகள் மலிவாக போயிட்டு இருக்குங்கண்ணா. நாலு கோடி ரூபா அளவுக்கு வியாபாரம் நடக்குது, நடந்திருக்கும். வியாபாரம் கடைகள் நிறையா வந்திருக்கு. நல்ல கடை, தரமான கடைகளாக தான் இங்கே வரும். இங்கே எப்போ வந்தாலும் தரமான கடைகள், பெருவீட்டு கடைகள்லாம் இங்கே வந்து வாங்குவாங்க. அது மாதிரி கடைகளும் நல்லா தரமான கடைகள் வந்திருக்குங்கண்ணா. எப்பவும் போல் வியாபாரமும் இங்கே நடந்துகிட்டு இருக்குங்கண்ணா.